நிலா அவங்க ஃப்ரெண்டு ரெண்டு பேருமே சேர்ந்து காலேஜுக்கு போகிறாங்க. சர்டிஃபிகேட் மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அங்கே இருக்க மேம் கிட்ட கேட்குறாங்க. அந்த மேம் சொல்கிறாங்க, அப்படிலாம் சர்டிஃபிகேட் இங்கே கொடுக்க மாட்டாங்க, இன்றைக்கி வந்து பிரின்ஸிபல் லீவு, நீ என்ன பண்ணுற, ஃபஸ்ட்டு போய்ட்டு போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணு, உன்னோட சர்டிஃபிகேட் வந்து மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதோட எஃப்ஐஆர் காப்பி கொண்டு வந்து இங்கே கொடு, அப்போ தான் நாங்கள் வந்து சர்டிஃபிகேட் தருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து ஒரு ஃபார்ம் மட்டும் ஃபில் பண்ணி கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே மேடம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணி கொடுக்குறாங்க. கொடுத்துட்டோடனே அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, ஏ எனக்கு தெரியாதடி இப்படிலாம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. பரவாயில்ல விடு வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க ஃப்ரெண்டு சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. நீலா அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. நின்றுட்டே இருக்கும்போது வேகமாக வண்டியை எடுத்துகிட்டு வந்து அப்படியே நிறுத்துறாரு அவங்க அண்ணன். யாரா அது அப்படின்னு சொல்லிட்டு நிலாவோட மாமனார் கேட்குறாரு. கேட்கும் போது அப்படியே இறங்கி வரான். வந்துட்டு, என்ன உனக்கு என்ன திமிரா, நாங்கள் வேண்டாம், எங்கள் சொத்தெல்லாம் வேண்டாம், ஆனால் எங்கள் பணத்தில் படித்த படிப்பு மட்டும் உனக்கு வேணுமா, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இங்கே வந்திருப்ப அப்படின்னு சொல்கிறாரு. ஏய் உனக்கு என்ன பிரச்சனை, என்னோடய சர்டிஃபிகேட் வாங்க நான் இங்கே வந்திருக்கேன், உனக்கு என்ன அப்படின்னு நிலா கேட்குறாங்க. நாங்கள் மட்டும் வேணாம், எங்கள் பணத்தில் படித்த சர்டிஃபிகேட் மட்டும் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி அப்படியே கிழிச்சு தூள் தூளாக போடுறாரு. அப்படியே கத்துறாங்க நிலா, நீ படிச்சு வந்தானே உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, எதுக்காக நீ இப்படிலாம் நடந்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக அப்படியே திட்டிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே நடேசன் வராரு. வந்து கேட்குறாரு, ஏய் எதுக்காக நீ பொம்பளை பொண்ணுகிட்ட போய் இப்படி தகராறு பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவரை பிடிச்சி தள்ளுறாரு. பிடிச்சி தள்ளினோடனே அப்படியே நடேசன் வந்துட்டு அவங்க அண்ணனை தள்ளுறாங்க. அப்படியே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நீ போமா ஃபர்ஸ்ட், நீ உள்ளே போமா, போய் காரில் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கொண்டு போய் காரில் உட்கார வச்சிடறாரு. நிலா காரில் இருக்காங்க. ரெண்டு பேருமே மாற்றி அப்படியே சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே கத்தி எடுக்கிறாரு. நிலாவோட நான் கத்தி எடுத்து அப்படியே நடேசனை கொத்துறாரு. அப்படியே நிலா கத்துறாங்க. ஓடி வராங்க. கதவை ஓப்பன் பண்ணிட்டு ஓடி வராங்க. ஓடி வந்து பார்த்தா அப்படியே க ரத்தம் வருது கையில். அப்படியே பார்க்குறாங்க. ஏய் உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, படிச்சு வந்தானே நீ இவ்வளோ மோசமாக காட்டு மிராண்டி மாதிரி நடந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு இன்னும் அடிக்க வராரு. அதுக்குள்ளே காலேஜில் இருக்கவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. ம் போங்க இங்கேருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ ரத்தம் அதிகமாக வருது, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஐயோ ரத்தம் அதிகமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் காட்டுறாங்க. என்னம்மா நடந்தது அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இங்கே வந்து காரில் வரும்போது தெரியாமல் அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இருமா நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு கட்டெல்லாம் போடுறாங்க. போட்டோன்னே அமௌண்ட்டு பே பண்ணுறாங்க. நானே பணம் கொடுக்குறேம்மா அப்படின்னு சொல்கிறார் நடேசன். இல்லை இல்லை நான் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க நிலா. சரி வாமா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராரு. வரும்போது பயங்கர சந்தோஷமாக வராரு. எப்படி இருக்குது உங்களுக்கு வலி பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. ஏதாவது பெயின் இருந்தால் ப சொல்லுங்கள், பெயின் கில்லர் இருக்குது, அந்த டேப்லெட் போட்டுக்கோங்க அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, பரவாயில்லம்மா, பார்த்துக்கலாமா, எவ்வளவோ பார்த்தாச்சு, இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாம்மா அப்படின்னு நடேசன் சொல்லிகிட்டே வராரு. சரி பாட்டு போடுங்கன்னு சொல்லணும். பாட்டு போடுறாங்க. ஐயோ அந்த பாட்டெல்லாம் எனக்கு பிடிக்கல, இங்கே பாருமா எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பாட்டு வைமா அப்படின்னு சொல்கிறாரு. அழகாக மன்றம் வந்த தென்றலுக்கு அந்த மாதிரிலாம் நல்லா பழைய பாட்டெலாம் கேட்டு சந்தோஷமாக வராரு. வரும்போது சொல்கிறாரு டீ குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் ஆமாம் நிறுத்துங்க, டீ குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா கூட்டிகிட்டு போய் டீ எல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. வீட்டுக்கு வரும்போது ம் வந்தவொடனே எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே கையில் அடிபட்டிருக்கு. டேய் ஏன்டா பண்ண, காரை ஒழுங்காக ஓட்டலையா, ஆக்சிடென்ட் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்குறாரு. ஐயோ நான்லாம் நல்லா தான் ஓட்டினேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை இவன் சரியாகவே ஓட்டலை, இவன் தான் ஏதோ பண்ணிட்டான், இங்கே பாருடா இனிமேல் டிரைவிங்லாம் நல்லா கற்றுக்கிட்டு லைசன்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட காட்டணும் அப்படின்னு நடேசன் சொல்கிறாரு. ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. வந்தவொடனே அப்படியே அவங்க அண்ணன் எல்லாருமே பார்க்குறாரு. பார்த்தோன்னே அப்பா என்னப்பா ஆச்சு, கையில் என்னப்பா கட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதை கேட்டோடனே நிலா சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் வந்துட்டு காலேஜுக்கு போகும்போது எங்கள் அண்ணன் வந்துட்டான், வந்தவொடனே என்னை அடிக்க வந்தான், அதுக்குள்ளே மாமா தடுத்தாரு, அதுக்குள்ளே கத்தி எடுத்து குத்திட்டான், நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் கட்டு போட்டு கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு நிலா நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே கோவமாக வருது சோழனுக்கு, என்ன இப்படி பண்ணி வச்சிருக்கான், அதுவும் அப்பா கையில், ஐயோ அப்படின்னு சொல்லி.